அண்ணா, தங்கச்சி அரண்மனையில சந்தோஷமா வாழ்வானே. எங்க அண்ணன் மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பாரு. எங்க அண்ணன் முகத்துல நான் எப்படி விழிக்க போறேன்னு தெரியலையே. நான் போய் நின்னா எங்க அண்ணன் என்ன யாருன்னு தெரியாது. அண்ணா, இந்த பாவி நான் உன்னை தேடி வரேன்னா, இந்த பாவி நான் உன்னை தேடி வர போறேன்னா. அண்ணா, நீ தங்கச்சின்னு எப்படி நம்ப போறேன்னு தெரியலையே. உன்னை நான் எப்படி நம்ப வைக்க போறேன்னு தெரியலையே. அண்ணா, இந்த பாவி தேடி வரேன்னா, இந்த பாவி தேடி வரேன்னா.
பிறந்த அபிராமிக்கு சாபத்தை கொடுத்து என்னுடைய சாபம் அந்த அபிராமிக்கு பலித்ததோ இல்லையோ என்று தெரியாமல் குகைக்குள்
எங்க பழிச்சிச்சிங்க பழிச்சிச்சு.
என்ன உரைக்கிறாய்?
என்ன சாபம் கொடுத்தா அந்த பொண்ணுக்கு? ஏழை பொண்ணுக்கு
ஏழைக்குடியில் பிறந்த அபிராமிக்கு ஒரு சாபத்தை கொடுத்தேன்.
என்ன சாபம்?
என்ன சாபம் தெரியுமா?
ஆ
உலகத்திலே 4448 வியாதி, கொடிய வியாதி, குஷ்டரோகி விடிக்க வேண்டும் என்று சாபம்.
ஆ அட வாங்கி கொடுத்தானே அது. பாவம் அந்த பொண்ணுக்கு பாவம் முதல்ல ஒரு அன்றைக்கே பிடிச்சிச்சு நோய்.
சாவா இந்நாட்டு இள
அடிச்சு தேத்திட்டாங்க எல்லாம். அரண்மனை ஐது கிடக்குது எல்லாம்.
பார்த்தாயா?
மன்னர் இளவரசி மகாராணி எல்லாம் ஐது கிடக்குறாங்க. ம்
எப்பொழுது நாட்டு மன்னர் சூரியவரி நாட்டைச் சேர்ந்த சூரியவர்மன் ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குட்டினானோ இந்த நாட்டை ஏழையின் கண்ணீராக்கவே வேண்டாம்.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் எல்லாம் ஐது கிடக்குறாங்க பாவம்.
இதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் இப்படியே விடக்கூடாது.
சரி, என்ன பண்ணலாம்?
ஆனால் கலாவிடத்தில் சொல், நான் சொல்வதை போல் செய்து முடிக்க வேண்டாம்.
என்ன சொல்லலாம்? ஆ ஆ ஆ சரி சரி சொல்லிடு சொல்லிடு.
இவ்வளவுதான்.
ஆகட்டா உபாயமாக.
புறப்படு சந்திப்போம்.
அப்பா, கல்யாணம் நடந்துச்சு, நல்ல அரிசுவையான சாப்பாடு சாப்பிட்டேன். இந்த டாபர் எங்க தான் போறேன், என்னதான் செய்யற, சாப்பிடுறது.
ஆ தேவடி அங்கே தான் நிற்கிறேன். வேற என்ன வேலை எனக்கு? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிறியா?
ஆ,
அடி பாவி, இங்கே என்ன நடக்குது தெரியாது, ஐது கிடக்குறியா?
ஏன் என்னடா?
அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி வச்சு அதுக்கு நோய் பிடிச்சி போச்சுடியே.
ஐயோ,
அடிச்சு தேத்தி போட்டாங்க, எங்கே போயிடுச்சு அது பாவம். எல்லாம் ஐது கிடக்குறாங்க அரண்மனையில். போய் அந்த மந்திரவாதிக்கிட்ட சொல்லிட்டேன் நான்.
ஏன்? ஆ, என்னவா?
சொன்னோடனே அவன் இன்னொன்னு சொன்னான், வேலை கொடுத்துக்கிறான் உனக்கு.
என்ன வேலை?
என்ன வேலையா அதுனா தெரியல. அந்த இளவரசர் இப்போ சோகமாகறாருல, அவர் எப்படின்னா உன் கைவசப்பட சொல்லிக்கிறான்.
ஓ, என் வலையில சிக்க வைக்கணும்.
ஆமாம், விரால் பிடிக்கிறியா? வலையில் சிக்க வேணுமா?
ஏ டாபர், அது இல்லடா, அது எப்படி நான் பண்ண முடியும்?
அவரை தேவடியா? ஆ அவரை மயக்கி நீ எப்படின்னா வச்சுக்க, நான் நீ தான் ஐடியா பண்ண. என்கிட்ட கேட்டாக்கா சொன்ன தகவல் சொல்லிட்டேன். நான் போஸ்ட்மேன் நான்.
ஓ சரி, அப்போ இதுக்கு ஒரு வழி நான் சொல்றேன்.
ஆ என்ன வந்த வையவா?
ஏ அந்த வழி இல்லடா, நான் என்ன சொல்றேன்னா, பாராசுர்கா, ஏ டாபர்
ஆ ஓ இப்படி போய் போயிடலான்றியா? ஆ ஆ தேவடியா
அது சொல்லல, என்னன்னா என்கிட்ட ஒரு மை ஒன்று இருக்குது.
ஆ மையா?
ஆமா, அந்த மை இல்ல, அஞ்சனை மை.
அது உள்ள டப்பாலுக்கு அதுவா? ஆ 5.5 மைனா?
எங்க நாட்டு மை, முளைக்காட்டு மை.
ஓ 5.5 மையா?
ஆமா, 9 மையா?
ஏன் 9 மையெல்லாம் இல்லையா? ஏமா 5.5 அரைலாம் அதுன்னா 5 அரை.
அஞ்சனை மைன்னு சொல்லுவாங்க.
ஓ அஞ்சனா அஞ்சனா. நான் 5.5 எங்காட்டுன்னு பார்த்தோமா. சாரி மாமோ. என்னமோ ஐயோ ஐயோ வச்சுக்கிறியா?
அந்த மை நான் வச்சுக்கிறேன். ஆமா.
எங்கம்மா?
ஏய், மை உள்ளே வச்சுக்கிறேன்.
என்ன? ஓ நீ தான் சொன்ன உள்ளக்குது உள்ளக்குதுங்க.
உடம்ப காட்ட முறிஞ்சுக்கோ. ஐயோ, என் பேக்ல வச்சுக்கிறேன்.
ஆ ஆ பேக்
அந்த பேக். ஏ ஏய் போடா. ஏ போயிடுவான் பாரு. ஏய் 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 இருடா, என் போட வாயில் வச்சு லிப்ஸ்டிக்கே போயிடுச்சு.
இதெல்லாம் போற நீ ஏன் அடிச்சுக்கிறா? என்கிட்ட வந்தா நான் அடிச்சுக்கிறேன்.
ஏய் அது இல்ல, அந்த மை வந்து என் பேக் பையில வச்சுன்னு இருக்கிறேன்.
ஆ ஓ அங்க இருக்குதா?
அந்த மையினுடைய மகத்துவம் என்னன்னா, இப்ப நான் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து உன் தலையில தேய்ச்சின்னு வச்சுக்கேன், நீ எப்பவுமே என்கிட்டவே இருப்ப.
ஆ ஆ ஆ ஆ என்ன ஆகும்?
நான் என்ன சொல்றேன்னு அதான் கேட்பேன்.
அடப்பா. ஓ மயங்கிடுவாங்க
ஐயோ, நீ சாவுனா கூட செத்துருவிடா.
டப்பாங்களே. அது என்ன பண்ணலாம்?
அந்த மாதிரி. அதை என்ன பண்ணலான்னா, ஏ அது எனக்குன்னா நான் பண்றது மற்றவங்களுக்கு மட்டும்தான் உதவும்.
எடுத்துன்னு வந்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வித்துடலாமா? சரி இப்போ என்ன பண்ணலாம்? அதை எடுத்துன்னு வந்து ஆ ஆ அது தேய்ச்சா பார்த்துருவாரு.
அதனால அந்த இளவரசருக்கு தேய்ச்சி விட்டுறலாம்.
அது பார்க்காம இருக்க சொல்லி தேய்க்கணும். ஆ இப்படி செய்யலாமா?
எப்படி
சரக்கு ஊற்றிக்கினேரு, நான் தாடி விட்றேன்.
சரக்கு
சரக்கு நான் காசுங்க என்னன்னா தெரியாதா?
எங்க
ஸ்கூல் உள்ள
ஸ்கூல்லாம் பண்ணக்கூடாதுடா.
நோ இப்போ அடுப்பு நீங்கள் தெரியல, பார்க்கல பண்ணியா?
அம்மா அங்க திக்கு திக்கு.
இப்போ போக வந்துச்சா?
ஆமா,
ஆ
ஏய் பீடு பிடிச்சா அம்மா பேச வரும். அதெல்லாம் இல்ல.
ஓ அதெல்லாம் ஏமா நான் இங்கே நான் சரக்கு எடுத்துருவா, நீ ஊற்று, நான் மாதிரி தாடி விட்றேன்.
ஆ சரி, அப்போ எந்த உங்ககிட்ட கொடுத்துட்றேன், உந்து என்கிட்ட கொடுத்துரு.
வா போலாம். ஆ ஆ வேணாம் வேணாம், எந்த சின்னது வந்து பெருசு.
ஏ அது இல்லடா. சே டாபர், அது இல்ல.
தேவடியா.
என் பொருள் உங்ககிட்ட கொடுக்குறேன், உன் பொருள் என்கிட்ட கொடு.
சரி மாற்றிக்கலாம் விடு.
ஆ
ஆ விடு.
இன்னும் எந்நாட்டுக்கு பொன்னாட வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் கடைக்காரர் சேட்டு ஐயா அவர்கள், ஆஹா கடைக்கார மாமா அவர்கள், ஆளை காணோம். சேட்டு மாமா அவர்கள் எங்கள் Kurumbur Rajeshwari nadaga mandram கதாநாயகர் திகழக்கூடிய இன்னும் எறையூரை சேர்ந்த சிவா அண்ணன் அவர்களை பாராட்டி இன்னும் 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். என்னங்க இளவரசி?
பாவமா பாவமா பாவம்.
ஏன்
நம்பி ஒரு ஏழை பொண்ணை கல்யாணம் பண்ணாரு. அந்த பொண்ணு நோய் பூச்சி போச்சு, அவனை வச்சு செஞ்சது.
அட கடவுளே,
அதனால பாவம் ஐந்து கிடக்குறாங்க பாரு. அந்த பொண்ணு
ஏங்க
வேதனையாக இருக்கிறது.
அவ யார் யாரை வச்சிருந்தாலும் அவ நோய் பூச்சி போச்சுமா.
இப்படி எல்லாம் நடக்கும் என்று கனவில் கூட நினைக்கவில்லை.
நான் கூட எதுவுமே நினைக்கலப்பா. போலாம் நடக்குது, போலாம் நடக்குன்னு நினைக்கலப்பா.
ஏன்டா நினைக்கல? இத பாருங்களேன் இளவரசி, நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம்.
காலத்தின் சூழ்நிலை ஃபீல் பண்ணாது எப்படிம்மா?
சரிவா.
வேணாங்க.
மனசு வலிக்குது.
எங்களுக்கு பார்த்தா வலி இது வெளியே சொல்ல முடியல. என்ன பண்ணுறது?
இத பாருங்க, மனவலிக்கு மருந்து நான் தரேன்.
ஆமா ஆமாங்க.
மனநோய்க்கு மருந்து இருக்கா?
ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
இதுவரை கேள்விப்பட்டது இல்லையே.
இது மனநோய்.
ஆமா,
இதுக்கெல்லாம் மருந்து அம்மா வச்சுங்கிறாங்க.
அப்படியா?
அதை இடுப்புல வச்சுங்கிறாங்க பாரு. கை வச்ச கட்சி உரி.
இதுவா மனநோய்க்கு மருந்து?
ஆமா,
ஆமா,
இது பேர் என்ன?
அது மாதிரி நாட்சா இருக்கு.
நாடு சார்
ஆமா, ஆர்எஸ்.
அத இது
ஆர்எஸ்
ஆமா, மூளை கட்சா.
மூலக்கச்சன் என் பேரு.
ஆமா, அது மூளை கடிக்குதுன்னா மூளை கட்சா.
இது எங்க தயாரிப்பாங்க?
அது நாங்களே தயார் பண்ண சொந்தமா. ஆமா, நல்லா கச்சி ஈச்சி. நீ குடுக்கலாம் கிடையாது, நீ கச்சி உரியணும்.
ஆஹா
அங்க நான் கட்சி
போ போ. ஆமா ஆமா, போ போ, தைரியமா போ, எதுவும் ஆகாது போ,
ஒன்றாகாதுல்ல.
ஆஹா, என்னங்க?
எதுவும் ஆகாது போ.
நீங்க எதுவும்
ஐயோ நாளை என்னங்க இவ்வளோ இதுல இருக்கிறீங்க, நான் எப்படி கோச்சிக்க முடியும்?
மனநோய்க்கு மருந்து தான்.
ஆமாங்க, இந்த பக்கம் பார்க்காத நீ.
என்ன ஒரு மாதிரி வாடை வருது?
ஏ கொஞ்சமா தருவிடா.
ஒரு மாதிரி வாடை வருதுப்பா.
அது அப்படிதான் வரும்.
ஏய் போதுடா. ஏய் நீ என்ன அடிக்குமா? ஏய்
போய் தடவி தடவி நான் சுத்தி கடவுளா ஏற்கனவே தடவி தான் விட்டாங்க போல.
நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு.
சூப்பராகுதா?
ஆமா, புண்ணு ஏறுற மாதிரி இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. அது அப்படிதான் யாரா சாப்பிடு சாப்பிட்டு அந்த அம்மா உத்து பாரு, வேற எதனா தோணும் பாரு.
ஆமா, எப்படி இருக்கு?
கும்முனுக்குது. பாரு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. என்ன சுத்துற மாதிரி இருக்கு.
அது அப்படித்தான் சுத்தா, நீ அதை சுத்து சரியா போடும்.
குடிமகனே, பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா இதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா?
மகனே, பெருங்குடி மகனே, கொஞ்சம் எனக்கு
குடிமகனே, பெரு குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா இது உனக்கு?
கொடுத்து எடுக்கட்டுமா?
போச்சான் எனக்கு.
இந்த பூவினால் தலை வைத்து
போ போ, நான்லாம் சாப்பிடக்கூடாது.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். மனிதனுக்கு மாத்திரம் காதலின் மேலது காதல். விட்டு மாமரம் மனிதனுக்கு மாத்திரம் காதலிப்போம் நாம் மாத்திரம்.
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
ஆனைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா ஆடிவா,
ஆட பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே பாடிவா.
ஆட பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளை தேடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா,
என்னும் கொடியாட நடமாடிவா, புயல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடிவா.
இடை என்னும் கொடியாட நடமாடிவா.
என்னும் கொடியாட நடமாடிவா, புயல் இசை கொஞ்சி விளையாட நீ ஆடிவா. தடை
தடைமீறி போராட சதிராடி வா.
போராட சதிராடி வா,
வா. ஆடி வா, ஆடி வா, ஆடி வா.
மயிலாட
மயிலாட வான்கோழி தடை சொல்வதோ, குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ,
தடை செய்வதோ, பாட கோட்டான் குறை சொல்வதோ,
முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ,
சிங்கத்தை எதிர் நிற்பதோ,
அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ. ஆடிவா ஆடிவா ஆடிவா.
உயிருக்கு நிகரிந்த நாடல்லவா, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவா,
உயிருக்கு நிகழ் இந்த நாடல்லவா, அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவா,
நாடல்லவா,
அதன் உரிமைக்கு உரியவர்கள் நாம் அல்லவா.
புயலுக்கும் நெருப்புக்கும் திரை போடவா,
உயருக்கும் நெருப்பிற்கும் இர போனவா.
நெருப்புக்கும் திரை போடவா, மக்கள் தீர்ப்புக்கு எதிராக அரசாளம்.
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
என் தங்கை அபிராமிக்கும் இந்நாட்டு இளவரசி திருமணம் நடந்து விட்டது. என்னுடைய தங்கை சந்தோஷமா அரண்மனை இருப்பா. ஒரு எட்டு என் தங்கை பார்த்துட்டு வரணும். புறப்படும்.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன்.
நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சாலை பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். விதைச்சாலும் முளைக்காது என்று நான் வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே என்று.
விறகோடு வந்தேனே இங்கு, விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கு யாரு, ஓடு சேராத நாரு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துடுச்சி, போன தசை மறந்துடுச்சி. அண்ணா, இந்த பாவி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேனா, நீ எங்கண்ணா இருக்க? அண்ணா, அண்ணா.
தங்கையை பார்க்க வேண்டுமே. யாரு மணி?
அண்ணா,
அண்ணாவா? அண்ணாவா யார் மணி?
அண்ணா,
ஐயோ பாவம் பிச்சைக்காரி, என்ன செய்வது? என் கையில ஒண்ணும் இல்லையே. இதோ என் கையில கிடைச்சது இந்தாம்மா.
ஐயோ எங்க அண்ணன் எனக்கு பிச்சை போடுறாரு. அண்ணவா, இது என்னப்பா சோதனை? நான் பிச்சைக்காரின்னு எங்க அண்ணன் எனக்கு பிச்சை போடுறாரு. என்ன யாருன்னு எங்க அண்ணனுக்கு தெரியலையே. அண்ணா, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா?
தெரியுது, ஒரு பிச்சைக்காரி தெரியுது.
அண்ணா, நான் உன் தங்கச்சி அபிராமினா.
தங்கச்சியா? என்னம்மா இது? என் தங்கச்சிக்கும் நாட்டு இளவரசிக்கும் திருமணம் நடந்துவிட்டது. ஒரு தங்கச்சி அரண்மனையில உல்லாச வாழ்க்கை சந்தோஷமா இருக்கின்றாள்.
அண்ணா,
தங்கச்சி பார்க்க போறமா?
நீ பாசமா தூக்கி வளர்த்த உன் தங்கச்சி யாருன்னு உனக்கு தெரியலையா? நீ ஆசையா தூக்கி வளர்த்த உன் பாசமுள்ள தங்கச்சி வந்திருக்கிறேன்னு யாருன்னு உனக்கு தெரியலையாண்ணா? அண்ணா, நான் உன் பாசமுள்ள தங்கச்சி அபிராமினா.
என்னம்மா நீ அடிக்கடி என் தங்கச்சி சொல்லி நான் எப்படி நம்புவது? உன்னை பார்த்து எப்படி இருக்கு? என்னோட தங்கச்சி எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா?
அண்ணா, என்ன பார்த்தா உனக்கு தெரியலையா? என் குரல் உனக்கு தெரியலையா?
தெரியுது, பிச்சைக்காரி தெரியுது. வழி வழி என் தங்கச்சி பார்க்க போறேன் நானு.
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
என்ன? ஐயோ, என் தங்கச்சி நானும் பாடிய பாடல்
அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக,
அப்படியே என் தங்கச்சியா?
அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
தங்கை அபிராமியா?
அண்ணா, அண்ணா, என்னண்ணா ஆச்சு? எழுந்துருண்ணா அண்ணா, எழுந்துருண்ணா அண்ணா. ஐயோ, அழைக்க மாட்டேன் வந்துட்டாரு. அண்ணா, அண்ணா, எழுந்துருண்ணா, எழுந்துரு. என்னண்ணாச்சு? என்னண்ணா, என்ன ஐயோ, என்னண்ணா? ஐயோ ஐயோ, ஆண்டவா, இது என்ன சோதனைப்பா? எங்க அண்ணனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. நான் யாருன்னு தெரிஞ்ச உடனே எங்க அண்ணனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. இந்த பாவி நான் எதுக்கு வந்து பார்க்கணும்? எங்க அண்ணனை நான் பார்க்காமலே இருந்திருக்கலாமே. அண்ணா எழுந்துருண்ணா, என்னண்ணா ஆச்சு உனக்கு?
அண்ணா எழுந்துருண்ணா, என்னண்ணாச்சு? ஐயோ,
அண்ணா என்னண்ணா?
நீ யார்? நான் யார்? தாய் யார்?
ஐயோ, என்ன?
மகன் யார்? நாளும் தெரிஞ்சவர் யாரோ?
ஐயோ,
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாருடா? போனால் போகட்டும் போடா.
ஏன்னா என்னண்ணா ஆச்சு உனக்கு? ஏன்னா இப்படி எல்லாம் பண்றீங்க? அண்ணா அப்படிலாம் பண்ணாதீங்க, நான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
என்னண்ணாச்சு உனக்கு? ஏன்னா எப்படி பாடுறீங்க?
அண்ணா,
யாரை நம்பி நான் பிறந்தேன்? போகடா போக, காலம் வெல்லும் வாழ்ந்த பின்னே வாங்கடா வாங்க.
ஐயோ, என்ன எதுக்கு நான் இப்படி எல்லாம் பாடுறீங்க?
பைத்தியம்.
வேண்டாண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. வாங்கண்ணா போலாம். வாங்கண்ணா.
வாங்கண்ணா போலாம், வாங்கண்ணா போலாம். பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு. செல்லம்மா செல்லம்மா. ரைட் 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 ரைட், வழி விடு, வழி விடு, பஸ் வந்து. ரைட் ரைட், போலாம் போலாம் போலாம்.
ஐயோ, ஏன்னா இப்படி எல்லாம் பண்றீங்க?
ஏன் அப்படிலாம் பண்றீங்க?
வேண்டாண்ணா. அண்ணா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுண்ணா, நீங்க அப்படி எல்லாம் பண்ணாதீங்க.
ஐயோ எனக்கு ரொம்ப நீ பைத்தியம், உமா பைத்தியம், உங்க பைத்தியம், உங்க அண்ணன் பைத்தியம். பெண்ண உனையா அழைத்தேன் நான் என்ன மதனை சொல்வேன்.
பெண்ண உரை அழைத்த நான் என்ன மதனை சொல்வேன் பெண்ணரசே.
அருணனுதயா முன்னே நான்
சவருக்கு போக வேண்டும் கண்மணி.
ரைட் ரைட் ரைட், போலாம் போலாம். பைத்தியம். ஐயோ,
அண்ணா உனக்கு பைத்தியம் இல்லைண்ணா, நீங்க பைத்தியம் கிடையாதுண்ணா.
நீ பைத்தியம் இல்லைனா பைத்தியம் கிடையாதுண்ணா. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை
காதில் விழுகின்றது ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது.
உள்ளத்தில் நால்வகை மதமோ 40 கோடி மாதரும் வருகின்றார். நால்வகை மதமோ 40 கோடி மாதரும் வருகின்றார். அந்த நாயகன் தானோ வானில் இருந்து புகழை சொல்லுகின்றார். வானை தூக்கி எங்கள் செல்வி வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம்
இடத்தில் தெரிகின்றது.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அப்படிலாம் பண்ணாதீங்க, வேணா போலாம்.
வாங்கப்பா. ஐயோ அப்படிலாம் பண்ணாதீங்க. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த வளம் நடக்கின்றது. எழில் தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்க குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி. சோறு போடு, சோறு போடு, சோறு போடு, சோறு போடு, சோறு போடு, சோறு போடு,
இதே இடத்துல இருங்க, நான் எங்கேயாவது போய் நான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
சோறு போடு, சோறு போடு.
இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிடாதீங்க.
எங்க போடு?
நான் எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னா இங்கே இருங்க, நான் வந்துடுறேன். இதோ இதோ வந்துடுறேன்.
இங்க இருங்க, இங்க. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கிட்டமது ஆணவ சிரிப்பு, நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும்.
காலை.